ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் ஒரு பரிசை தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீ என் மேல் கொண்ட பக்திக்கு நான் உனக்கு ஒரு பரிசு தரப்போகிறேன். அந்த பரிசு எது என்றுதானே நீ ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றாய். அதுதான் உன் வாழ்க்கையின் முன்னேற்றம். படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கப் போகிறது. அந்த ஏற்றம் என்பது இறைவன் நான் வழங்கும் பரிசு. இரக்கம் என்பது நான் செய்யும் சோதனை. எப்போது நீ போடும் திட்டம் தோல்வி அடைகின்றதோ அப்போது உனக்கு மேலே இருக்கும் ஒருவன் அதை நடத்தி கொண்டிருக்கிறான் என்று பொருள்படு. எப்பொழுது உனது திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறுகின்றனவோ அப்போது இறைவன் உனக்கும் அனுமதி அளித்து விட்டான் வெற்றி பெறுவதற்கு, உன் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு என்ற எண்ணத்தை நீ வளர்த்துக்கொள். நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற துடிப்போடு இருக்கின்றாய். அதுபோலவே உன்னுடைய வாழ்க்கையும் பல ஏற்றங்களை காணப்போகின்றது. இறைவன் உனக்கு அற்புத பரிசு ஒன்றை வழங்க இருக்கின்றார். யாரோ ஒரு தெரியாத நபர் மூலம் உனக்கு ஒரு உதவி வரும். அந்த உதவியை நீ ஏற்றுக்கொள். அந்த உதவி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீ எதிர்பார்த்ததாக கூட இருக்கலாம். அந்த உதவியை நீ பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதை, மாற்றம் அடைவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். ஏற்றம் என்பது உன் வாழ்வில் நீ இணைத்து இருக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்காத மாற்றமாக உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. நான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் தந்துவிட்டேன் என்ற மகிழ்ச்சியில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய். எப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமம், என்னுடைய முகம், என்னுடைய உருவம் உன் கண்ணில் படுகிறதோ அப்போதெல்லாம் என்னை வணங்குவிடு. நன்றி என்ற சொல்லை மறக்காதே. உடனே கூறிவிடு. என்னுடைய நாமத்தை கூறும்போது நன்றி என்று கூறு. என்னுடைய உருவத்தை நீ காணும்போது நன்றி இறைவா என்று கூறு. நீ வழங்கிய வாழ்க்கை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நான் எதிர்பார்க்காததை விட மிகவும் சிறப்பாக இருக்கிறது என்ற ஏக்கம் உனக்குள்ளே வரப்போகிறது. பெருமிதம் உனக்குள்ளே வரப்போகிறது. உன் வாழ்க்கையை பற்றி நீயே பொறாமைப்படப் போகின்றாய். எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டதே, நான் இது நாள் வரை காத்திருந்தது வீண் போகவில்லை. என்னுடைய அப்பா என்னுடைய முழுமையான வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விட்டார் என்ற ஆனந்த கண்ணீரில் நீ மிதக்கப் போகின்றாய். நான் வழங்கும் பரிசு அப்படி இருக்கப் போகின்றது. அந்த உதவியை யாரோ முகம் தெரியாத ஒருவர் செய்யும் உதவியை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நான் சொன்னது எல்லாமே உனக்கு நடக்கும். யார் எப்போது எப்படி வருவார் என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். சிறு குறிப்பை நான் தந்துவிட்டேன். அடையாளம் கண்டு கொள்வது உன்னுடைய வயது.